கூட பாருங்க, உங்களுடைய தீர்வுகள், கட்டணங்கள், பில்ஸ், கமிட்மெண்ட்ஸ் உங்கள் வாழ்க்கையை திசை திருப்பும். எங்கேயும் போக விடாது, ஒரு வேலையே சுற்றி சுற்றி வர வைக்கும். ஆமாம், அப்படியே செக்கு மாடு மாதிரி நம்ம சுற்றி சுற்றி வருவோம். பெரிய ஒரு ஒரு கடனுக்காக அந்த வேலையை நிறுவனத்தையே சுற்றி சுற்றி வருவாங்க. எது இருந்தாலும் அந்த வேலை தான். அந்த வேலையை வச்சு தான் மற்ற எல்லாமே. நான் என்ன சொல்கிறேன், கர்த்தரை வச்சு தான் உங்களுக்கு வேலை. கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்கு என்ன தேவை என்று கர்த்தர் அறிவார். என்ன, கர்த்தரை மட்டும் நோக்கி பாருங்க. உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் களஞ்சியங்களெல்லாம் நிரம்பி வழியை கர்த்தர் செய்வார். நீ போய் உளையான சேட்டில் கையை வச்சு பாவத்தின் சம்பளம் மரணம், நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு. உங்க பிரித்து எடுக்கிறார். தொழில் ரீதியாகவே கர்த்தர் உங்களை பிரித்து எடுக்கிறார். உங்களுக்கு இனி வருகிற நாட்கள் கையின் பிரயாசத்தில் நீங்கள் மகிழுகிற நாட்கள். இன்னும் பழைய கதவுக்காக பின்னாடி போய் நிற்காதீங்க. மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும்லாம் யோசிக்காதீங்க. திறந்தா திறக்குது, திறக்கலாம் போது என் தேவன் திறந்த வாசல் எனக்கு வைத்திருக்கிறார். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. வெங்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாளை பெயர்த்து அந்தகாரத்தில் பொக்கிஷங்களை கொள்ளை பொருளாய் தர வல்லவராய் இருக்கிறார் என் தேவன். ஆனால் நான் மட்டும் தலைமைத்துவத்துக்கு உத்தமனாக இருக்கணும். எனக்கென்று எழுப்பப்பட்ட தலைமைத்துவம் வேறு எது என்ன இருக்குது? பரிசுத்தாவி தான். எந்த திசை திருப்புதலும் இல்லை, எந்த திசை திருப்பப்படுவதும் இல்லை. அழகாக செங்கடல் கடக்கிற வரைக்கும் அவர்கள் உத்தம விசுவாசிகளாக இருந்தாங்க. கடந்து முடிஞ்சு வனாந்தரம் வந்தோன்னு மாறிட்டான். கடந்து முடிஞ்சு அப்போ வரைக்கும் கர்த்தரை துதிக்கிறோம் நல்லதுன்னு துதிச்சு முடிச்சோன்னா பசி வந்துடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் பார்க்குறோம், ஒன்றும் வரல. அப்பமும் இல்லை, காடையும் இல்லை, கௌதாரியும் இல்லை, வெள்ளை பூண்டு இல்லை, வெங்காயம் இல்லை. ஜபிச்சு முடித்தோம், பாடணும், ஜபிச்சோம், ஊழியம் பண்ணோம், பிரசங்கம் பண்ணோம், பசி வந்துடுச்சு. இப்போ புதுசாக ஒரு நூதனமான ஒரு தானியம் வருது. தனியா மாதிரி இருக்குது, கொத்தமல்லி விதையை போல் இருக்குது. அதில் ருசியும் இல்லை. இவ்வளோ நேரம் கத்தி சோத்திரம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இது பழைய பரோட்டா அது மாதிரி எதனா வரும்னு பார்த்தா இது வாரி கொட்டிக்கிறதா இருக்குது, கிரெயின்ஸ் தானியங்களாக இருக்குது. அப்பத்தான் தெரிஞ்சது, என் தேவன் இவர்களை சோதிக்க ஆரம்பித்தார். எதுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோன்றதே அப்போ தான் தெரிஞ்சது. வனாந்தரத்தில் வயலில் இருக்கிற பொழுது தெரியல. அப்போ வரைக்கும் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னா அப்புறம் கர்த்தர் கொடுக்கிறார், அதை ஏற்றுக்கொள்ள முடியல. தேவன் நன்மையானதை தருகிறார், ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவ வழியில நடக்க முடியாது. ஏன்னா இன்னும் மாம்சம் சில காரியங்கள் எல்லாம் பின்னே போய் கொண்டிருக்கு. அது இன்ன வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆ இப்போது தெரிகிறதா தொழில் ரீதியாக ஒரு சாபம். அடுத்ததாக கடைசியாக நம்ம பார்க்க போகிற பகுதி தொழில் ரீதியாக சாபம் சொல்லிட்டேன். இன்னைக்கு அந்த சாபம்லாம் உடஞ்சிடுச்சு. உங்களுக்கு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். புதிய பாதையில் நடக்கிற பொழுது இன்னும் அதிக பயபக்தியோடு நடக்கணும்.